சினம்கொள் என்ற ஈழத் திரைப்படத்தை இயக்கிய ரஞ்சித் ஜோசப் அவர்களினுடைய புதிய திரைப்படம் ஊழி. ஊழி என்ற இந்த திரைப்படம் முழுக்க முழுக்க ஈழத்திலே திரைப்படம் திரைப்படமாக உருவாக்கப்பட்டது. இந்த படம் எதை பற்றியது என்றால், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இன அழிப்பு யுத்தம் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்ட தருணத்தில் தமிழர்களுக்கு விடுதலை அளிக்கப்பட்டு இரண்டு நாடுகள் ஒன்றாக்கப்பட்டதாக ஆட்சியாளர்களால் அறிவிக்கப்பட்ட ஒரு தருணத்திலே ஈழத்தினுடைய கிழக்கில் தொடங்கக்கூடிய ஒரு கதை. ஒரு இளம் குடும்பத்தினர், ஒரு தந்தை, தாய், ஒரு மகன். அவர்களினுடைய இருப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டு தந்தை காணாமலாக்கப்படுகின்றார். அந்த பதினோரு வயதான ஒரு சிறுவன் அவர்களுக்கு மகனாக இருக்கின்றான். அவர்கள் அந்த தாயார் அந்த தந்தையை தேடுகின்ற கதையும், அந்த சிறுவன் பிந்தைய காலத்தில் என்னவானான் என்பதும் தான் இந்த ஊழி படத்தினுடைய கதை. இரண்டாயிரத்து ஒன்பது இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு பிந்தைய கட்டமைக்கப்பட்ட இனவழிப்பு சூழலிலே ஒரு சிறுவனின் வாழ்வு, பராயம், கல்வி எவ்வாறு நகர்கிறது, எவ்வாறு சீரழிகிறது என்பதை பற்றி பேசுகின்ற மிக முக்கியமான ஒரு படம். இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிந்தைய காலம் என்பது ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை ஒரு இருண்ட காலமாகவே தொடர்கின்ற நிலையில் அதன் சில பக்கங்களை பேசுகின்ற அடிப்படையில் இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. மிக பிரம்மாண்டமான முறையிலே தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை கனடாவைச் சேர்ந்த ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட ரஞ்சித் ஜோசப் அவர்கள் இயக்கியிருக்கின்றார். இந்த திரைப்படத்தில் ஒளிப்பதிவாளராக இந்தியாவினுடைய பிரபலமான ஒளிப்பதிவாளர் ராஜேஷ் வர்மா பணியாற்றி இருக்கின்றார். அதே போல இந்த படத்தினுடைய இசையமைப்பாளராக இந்தியாவினுடைய பிரபலமான இசையமைப்பாளர் ரகுநந்தன் அவர்கள் இசையமைப்பு செய்திருக்கின்றார். அதே போல பல இந்திய கலைஞர்கள், சிங்கள சிங்கள கலைஞர்கள், உள்ளூர் ஈழக்கலைஞர்களினுடைய பங்களிப்போடு இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஈழத்தினுடைய நிகழ்காலத்தை படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் வெற்றி பெற இருக்கின்றது. எதிர்வருகின்ற மே மாதம் பத்தாம் தேதி உலகம் முழுவதும் இந்த திரைப்படம் வெளியாக இருக்கின்றது. பிரான்ஸ், பிரித்தானியா, அமெரிக்கா, கனடா, ஜெர்மனி, ஆஸ்திரேலியா உள்ளடங்களாக பதினோரு நாடுகளில் சுமார் எழுபதுக்கு மேற்பட்ட திரையரங்குகளிலே இந்த திரைப்படம் இடம்பெற இருக்கின்றது. அதே போல சம நேரத்திலேயே வருகின்ற மே பத்தாம் தேதி இலங்கையிலும் இந்த திரைப்படம் வெளியாக இருக்கின்றது. யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை, வவுனியா முதலிய தமிழர்களினுடைய நகரங்களில் உள்ள திரையரங்குகளிலே இந்த படம் வெளியாக இருக்கின்றது. இந்த திரைப்படத்திலே எனக்கும் இந்த திரைப்படத்துக்குமான தொடர்பு என்பது இந்த திரைப்படத்தினுடைய எழுத்தாளராக இந்த படத்திலே பணியாற்றி இருக்கின்றேன். அதாவது வசனங்கள் மற்றும் பாடல்களை இந்த திரைப்படத்திலே நான் எழுதியிருக்கின்றேன். அதே போல் என்னோடு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய சுகாஸ் அவர்கள் இந்த திரைப்படத்திலே ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரத்திலே நடித்திருக்கின்றார். அதே போல் இந்த திரைப்படத்தினுடைய பெரும்பாலான கதைகளிலே வந்து நாயகனாக நடித்திருக்கக்கூடியவர் ஆகாஷ். அதே போல் இந்த திரைப்படத்திலே நிர்வாக பணிகள் பணியாற்றி அதே போல் படத்திலே நடித்திருக்கக்கூடியவர் கலைஞர் சத்யானந்தனும் இங்கே அமர்ந்திருக்கின்றார்.